ஹலோ மக்களே, ஸோ ஃபைனலாக நம்மளோட ஃப்ரான்ஸ் ட்ரிப்புக்கு என்னென்னலாம் பேக் பண்ணணுமோ எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லக்கேஜ் எடுத்துகிட்டு போகிறேன். அண்டு நான் வந்து ட்ராவல் பண்ணுற லைக் ஏர்ப்ளேன் பிராண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ரான்ஸ், அவங்க தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இங்கேருந்து டேரெக்டாக ஒரே ஒரு ஸ்ட்ரெச் தான். இங்கேருந்து நீங்கள் ஏறி உட்காந்தா போதும், 10-11 மணி நேரத்தில் உங்களை வந்து ஃப்ரான்ஸ் இறக்கி விட்ருவாங்க. அண்டு பாரிஸ்லேருந்து நான் திரும்ப வந்து என்னென்னா லாரோஷல் அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு தான் நான் போனோம். அங்கேருந்து ஒரு 4 மணி நேரம், ஒரு 3.5 மணி நேரம், ஒரு 3 மணி நேரம் ட்ரெயின் இருக்குது. ஸோ அந்த ஹை ஸ்பீட் ட்ரெயினில் போனோம். ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு நான் என்னென்னலாம் பேக் பண்ணியிருக்கேன் அண்டு சப்போஸ் நீங்களும் ஃப்யூச்சரில் எங்கேயாவது யூரோப் எங்கேயாவது ட்ராவல் பண்ணிங்கன்னா இது வந்து யூரோப்புக்கு வந்து அப்ளிகபிள். ஏன்னா லைக் ஏர் ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னென்னலாம் இது கொடுத்துருந்தாங்கன்னா பெனிஃபிட் வந்து ஒரு ஹேண்ட் லக்கேஜ் அண்ட் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேபின் லக்கேஜ் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டத்தோட வெயிட் எவ்வளோ இருக்கணும்னு சொன்னாங்கன்னா 12 kg வந்து அலௌடு. அண்டு எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பேகு அண்ட் இது வந்து 2 நம்பர் எடுத்துகிட்டு போகலாம் செக்இன் லக்கேஜ். இது வந்து 23 kg வரைக்கும் இது வந்து அலோவ் பண்ணுறாங்க. அண்ட் நான் என்ன பண்ணிட்டேன்னா லைக் எல்லா லைக் மோஸ்ட்லி இந்த எலக்ட்ரிக்கல், இந்த சார்ஜிங், இந்த பேட்ரி இருக்க பொருள்லாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் வந்து செக்இன் லக்கேஜில் போடாதீங்க. எதனாலனா நீங்கள் ஒன்ஸ் செக்இன் லக்கேஜில் போட்டிங்கன்னா லைக் ஏதாவது ஃபயர் ஏதோ ஆச்சுனாலும் யாரெல்லாம் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ இது வந்து நமக்கு தான் டேஞ்சர். ஸோ இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அண்டு இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து மோஸ்ட்லி இந்த ஒயர்ஸ் கேபிள்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இதில் வச்சுக்கலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அண்டு நான் வந்து இதில் என்னோடய டூத் பேஸ்ட்டு, ப்ரஷ் எல்லாமே வச்சுட்டேன். அண்டு ட்ரெஸ் ரெண்டு வாரம் என்னோடய பிளான். ஸோ ட்ரெஸ் எல்லாத்தையும் இதில் வச்சுட்டேன். அப்புறம் ஷூவும் இதிலே வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ வந்துச்சுன்னா, எவ்வளோ வந்துச்சு கிலோ?
12.5.
இல்லை, இது வந்து 15 kg, இது வந்து 15 kgக்கு மேலேயே வந்துடுச்சு.
ஆ, கரெக்ட். 15.5 kg வந்துச்சு.
இது வந்து 15 kg வந்துடுச்சு. ஆனால் எனக்கு வந்து 23 kg வரைக்கும் லிமிட். ஸோ வரும்போதே ஏதாவது ஆனால்
சாக்லேட்ஸ் ஃபில் பண்ணிட்டு வந்துரு.
சாக்லேட்ஸ் தான் ஃபில் பண்ணணும் வேறு. ஆனால் இந்த ட்ரெஸ் எல்லாம் வச்சாலே லைக் எல்லாம் ஃபுல்லாகிடுச்சு. ஆனால் வந்து செக்இன் லக்கேஜ் 2 அலௌடு, என்கிட்ட ஒரே ஒரு பேக் தான் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் தேவையில்லாமல் நிறைய பெட்டிலாம் தூக்கிட்டு போக வேண்டாம். அண்டு இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்ட் லக்கேஜில் என்னோடய பர்சனல் லேப்டாப் வச்சுட்டேன். அப்புறம் நம்ம லாக் பண்ணுறதுக்கான இந்த கேமராவை தூக்கி உள்ளே வச்சிட வேண்டியதான் இனி. அப்புறம் சார்ஜிங் அடாப்டர் இதிலே வச்சுட்டேன். இந்த பேக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே என்னோடய அஃபிஷியல், அதாவது கம்பெனி லேப்டாப் மட்டும்தான் உள்ளே இருக்குது. என்னோடய பேக்கேஜும் நான் இந்த மாதிரி எடுத்துருக்கலாம். பட்டு ஓகே, நான் வந்து இது ஃப்யூச்சரில் வேறு எங்கேயாவது லைக் உள்ளே எங்கேயாவது ட்ராவல் பண்ணாலும் என்கிட்ட வேறு பேக் இல்லை. ஸோ அதனால் இதை ஆர்டர் பண்ணிட்டேன். இந்த பேக் ப்ரைஸ்லாம் சொல்ல விரும்பலை, கொஞ்சம் ஜாஸ்தி தான், ரொம்பவே ஜாஸ்தி, சொன்னால் நம்ப மாட்டீங்க. இதான் அந்த பேகு. லைக் டிசைன் வைஸ் நல்லா இருக்குது. எனக்கு வந்து இந்த பிளாக் கலரில் வந்து இந்த எல்லோ காம்பினேஷன் கொடுக்கும்போது ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா லேப்டாப் இருக்குது. முக்கியமாக நீங்கள் வந்து சப்போஸ் நான் இப்போ போகிற கண்ட்ரியில் ஃப்ரான்ஸில் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1 டிகிரி செல்சியஸ் வரப்போகுது. ஸோ அது வந்து நம்ம நார்மல் இதில் வச்சுலாம் மேனேஜ் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக வின்டர் ஜாக்கெட் நான் வந்து வாங்கிட்டேன். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நான் 3 வாங்கினேன். ரெண்டு விதமாக நீங்கள் வந்து வின்டர் ஜாக்கெட் போகலாம். எய்தர் நீங்கள் வந்து பல்கியாக ஒரு ஜாக்கெட் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் என்ன ஆப்ஷன் போனேன்னா தெர்மல் வியர் கம்பல்சரிங்க. நீங்கள் சப்போஸ் நீங்கள் போங்க, செக் பண்ணிவிட்டு போங்க. சப்போஸ் போனீங்கன்னா அந்த கண்ட்ரியில் டெம்பரேச்சர் வெதர் என்ன இருக்குதுன்னு சொல்லி செக் பண்ணிட்டு போங்க. Thermal wear must, top and bottom. And நான் வேறு வந்து ஃப்ளீஸ், அதுக்கப்புறம் ஒரு இது வாங்கினேன். இது ஒருத்த 999 இதாக இருக்குது இந்த ஃப்ளீஸ். அது இது வந்து <laughs> டெக்கத்லானில் வாங்கினேன்.
எங்கே வாங்கினேன்?
ஓகேங்களா? ஸோ இந்த ஃப்ளீஸ் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நார்மல் வின்டர் ஜாக்கெட் இருக்கும். லைக் நார்மல் நம்ம போடுவோம்ல நம்ம ஊர்லலாம் குளிருக்கு. ஸோ அந்த மாதிரி லைட்டாக பஃபி அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த 3 போட்டு மட்டும்தான் உங்களால் மேனேஜ் பண்ண முடியும், இல்லை மேனேஜ் பண்ண முடியாதுன்ட்டாங்க. அண்டு செருப்புலாம் நான் எடுத்துகிட்டு போகலை, ஏன்னா அங்கே செருப்பு போட்டுலாம் சுற்ற முடியாது. ஸோ அதனால் ஷூ, சாக்ஸ். அண்ட் சாக்ஸுமே வந்து உள்ளன் சாக்ஸ் வாங்கிக்கோங்க, குளிர் தாங்கணும். ஸோ கேப் புக் பண்ணிட்டேன். கேபு 9:30 இங்கே வரும். எனக்கு வந்து நாளைக்கு வந்து அர்லி மார்னிங், அன்றைக்கி நான் சாட்டர்டே கிளம்புறேன்னா சண்டே மார்னிங் வந்து 2 AM தான் எனக்கு ஃப்ளைட்டு. அண்ட் அங்கே வந்து அவங்க டைமுக்கு வந்து நான் மார்னிங் 8:30க்கு இறங்கிடுவேன். அப்போ இங்கே என்ன ஒரு 1-2 o'clock ஆகுமா தெரில, அப்படி தான் நினைக்கிறேன். ஓகே, ஸோ ஃப்ரான்ஸ் என்ன தேவை அண்டு எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் மறக்காமல் காமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஏன்னா இது எனக்கு ஃபஸ்ட் ட்ரிப். நான் வந்து எல்லார்ட்டையும் எவ்வளோக்குள்ள நாலேஜ் கேதர் பண்ணியிருப்பேன் அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா ஒவ்வொரு சின்ன இதுக்குமே எனக்கு வந்து பயம் இருக்கும். ஏன்னா அங்கே போயிட்டு வந்து லைக் ஏதாவது அவங்க செக்யூரிட்டி செக்கில் ஏதாவது சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு லைக் ஒரு ஐயோ நம்மளை அசிங்கப்பட்ட மாதிரி ஃபீலிங் எதுவும் வரக்கூடாதுன்னு அந்த மாதிரி ஒரு இதுலேயே நான் வந்து பண்ணேன். ஸோ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன். அண்ட் வெயிட்டு லைக் வெயிங் மிஷின்லாம் வாங்கி செக் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குன்னு தெரில. ஸோ என்னோடய குட் ஆர் பேட் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து இந்த சேனலில் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஃப்ளைட் ஏறும்போது பார்க்கலாம். அண்ட் அங்கே இறங்கி ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது எல்லா வீடியோவும் வந்துட்டுருக்கு. ஓகே மக்களே, நம்ம ரெடி ஆகிடுச்சு. கேப் இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடும். அண்ட் ஃப்ளைட் வந்து என் நேரம் ஹாஃப் அன் ஹவர் டிலே. அங்கே போய் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வைக்கிற போகிறான்னு தெரில. இன்னும் டிலே ஆச்சுன்னா கஷ்டங்க. அண்டு இது ஒரு குட்டி பேகு, இதுக்குள்ளே தான் பர்ஸு, அப்புறம் வந்து இன்விடேஷன் லெட்டர், அப்புறம் ticket, flight ticket print out எல்லாமே இருக்குது. And one more important thing, after a long time வந்து நான் வந்து வாட்ச் கட்டுறேன். இது வந்து என்னோடய வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட்டு. செம்மையாக இருக்கா? ஓகே மக்களே, நான் வந்து நெக்ஸ்ட்டு ஃப்ளைட் உள்ள ஏர்போர்ட்டில் செக்இன் பண்ணிவிட்டு நம்ம லான்ச் அங்கே 2 ருபீஸ்க்கு என்னமோ எடுக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. Stay connected.
ஓகே, கிளம்பியாச்சு. கேப் கீழே தான் வெயிட் பண்ணுறாங்க. கேப் காரர் கீழே தான் இருக்காங்க. பாய்.